ஓம் சரவண பவ ஓம். ஓராறு திருமுகமும் ஈராறு கைவேலும் ஓங்காரமான திரேகமும் விழியும் ஒரு கோடி சூரிய பார்வை போல உதிக்கின்ற குழந்தை வேலா. தீராத வினைவில்லை சூன்யம் வைப்பு ஏவல் சிறங்கு செவ்வாய்ப்பு வைப்பு திமிர்வாதம் குடிகுன்மம் மறையாப்பு தொடைவாளையும் செவ்வட்டை பாரிச வாய்வு முதலாய் கூறான குன்ம நோய் போத்திரம் வெப்புறுதி குட்டமுடன் மகோதரம் சயம் பெருவியாதியும் வாராத வினையெல்லாம் பறக்கும் உன் பேர் சொல்லி வாழ்த்தி வெந்நீர் அணிந்தாள் வாழ சுப்பையனுக்கிணை வள்ளி தெய்வானையுடன் மணமகிழ் சுப்பிரமணியனே உந்தன் மனதில் என்னை ஆள நினையே, உந்தன் மனதில் என்னை ஆள நினையே.
ம்.
ஓம் சிவசக்தி மைந்தனே சிவசக்தி வேலனே சிவசுப்பிரமணிய தேவா, ஸ்ரீங்கார ரீங்கார ஓங்கார ஆங்காரமாய் சீறி வரும் வேலா. என் சத்துருவாகிலும் வம்பெந்தனை எதிர்த்திட்ட பாவியாகிலும் ஈரல் கலக்கியே குடலை பிடுங்கியே இரண்டு துண்டாக்கும் வேலா. ஏகாச்சரமும் நீ இனி என்ன தாமதம், இது சமயம் விட்டு விட்டு ஒன்பது நவத்துவாரங்களையும் அடைத்து இழுத்து வா வைரவா. வாழ சுப்பையனுக்கிணை வள்ளி தெய்வானையுடன் மணமகிழ் சுப்பிரமணியனே உந்தன் மனதில் இணையாள நினையே, உந்தன் மனதில் இணையாள நினையே. ஓம் நடனமயில் வேலவா நாயகி சூழவா, நாளிரண்டெட்டு திக்கும் வைரவன் காவலாகவே. நல்வீரபத்திரன் தன்னுடன் அடங்காத புதவே பிசாசு காட்டேரிகளை அடக்கியே வாய் கட்டு கட்டு அடியடி பிடிபிடி ஆவேசு ஆவேசு சீக்கிரம் சீக்கிரம் ஆக்கினை செலுத்து முருகா. சுடலைக்கரை வெந்நீரை எரிந்தவரை சுத்திவா சுத்திவா சொல்லிவா சொல்லிவா துரத்தடா துரத்தடா வீரபத்திரா. சுருக்கிடு கரிக்கிடு உருக்கிடு உருக்கிடு துண்டு துண்டாக வெட்டு வாழ சுப்பையனுக்கிணை வள்ளி தெய்வானையுடன் மணமகிழ் சுப்பிரமணியனே உந்தன் மனதில் என்னை ஆள நினையே, உந்தன் மனதில் என்னை ஆள நினையே.
ஓம் சரவண பவா நம நமாவினும் சடாச்சரா. ஓம் ஸ்ரீயும் கிளியும் ஓம் சவ்வும் கிளியும் சக்திவேல் கடம்பன் கந்தனே மூர்த்தியே கருத்தில் வாழ் வைரவா ஏவல் முதல் பிசாசதை இருக்கியே வாய் கட்டு கட்டு. கொடிய ஏவல் வைத்தவன் மூளையை உறிஞ்சிடு உறிஞ்சிடு காலெறி காலெறி கரி கரி எதிர்பட்ட போத பிசாசு பேய்களும் என்னை காணங்கு விலகவே அரவணை அரவணை வைரவா வாழ சுப்பு எனக்கிணை வள்ளி தெய்வானையுடன் மணமகிழ் சுப்பிரமணியனே உந்தன் மனதில் என்னை ஆள நினையே, உந்தன் மனதில் என்னை ஆள நினையே, உந்தன் மனதில் என்னை ஆள நினையே. ஓம் திரிபுர பவாயே ஓம் திகழொளி பவாயே ஓம் பரிபுர பவாயே ஓம் பவளொளி பவாயே ஓம் சரவண பவாயே ஓம் சயலொளி பவாயே ஓம் சுப்பிரமணிய தேவாயே நமோ நமக. ஓம் சுப்பிரமணிய தேவாய நமோ நமக. ஓம் சுப்பிரமணிய தேவாய நமோ நமக. செவ்வாய்ப்பு வைப்பு சிமிழ்வாதம் குடி குன்மம் மறையாப்பு தொடைவாளையம் செவ்வட்டை பாரிசவாய் மூலலாய் கூறான குன்மநோய் பௌத்திரம் குருதி குஷ்டமுடன் மகோதரம் செயல் பெருதி ஆத்ம எனக்கிணை வள்ளி தெய்வானை உடன் மகிழ் சுப்பிரமணியனே உந்தன் மனதில் ஆள நினையே, உந்தன் மனதில் ஆள நினையே.
செந்திலம்பதி நாயகா வெள்ளி திருப்பூர் வேலவா செந்தூர் வாழாண்டவா
ஓம் சிவசக்தி மைந்தனே சிவசக்தி வேலனே சிவசுப்பிரமணிய தேவா ஸ்ரீகார ரீங்கார ஓங்கார ஆங்காரமாய் சீறி வரும் வேலா எம் சத்ருவாகிலும் பம்பெண்ணை எதிர்த்திட்ட பாவியாகிலும் ஈரல் கலக்கியே உடலை பிடுங்கியே இரண்டு துண்டாக்கும் வேலா ஏகாச்சரம் நீ இனி என்ன தாமதம் இரு சமயம் வெட்டு வெட்டு ஒன்பது நவத்துவாரங்களையும் அடித்து இழுத்தவா வைரவா பாலசுப்ப எனக்கினை வள்ளி தெய்வானையுடன் மயில் சுப்பிரமணியனே உந்தன் மனதில் என்னை ஆள நினையே, உந்தன் மனதில் என்னை ஆள நினையே.
சரணம் சரணம். ஓமையவள் மைந்தனே உன்னையே நம்பினேன், தீராத பிணிகளையும் தீர்த்தருள் சண்முகா சட்குருநாதனே. தேடி வரும் பகையும் ஆடி வரும் மாயைகளையும் ஓடவிடு ஓடவிடு என் ஐயனே. எங்கு நான் செல்கினும் எத்தேசம் போகினும் அங்கங்கு முன் வந்து காத்தருள் காத்தருள் கந்தையனே.
ஓம் செந்திலம்பதி நாயகா வெள்ளி திருப்பூர் வேலவா செந்தூர் வா.
சரணம் சரணம். ஓ முருகனே, எனது குருநாதனே, உனது பாத கமலம் சரணம். முற்பிறவி சாபமோ இப்பிறவி பாவமோ எவ்வகை தோஷமோ என்னை வந்து அணுகாமல் காத்தருளுவாய். செய்தொள் ஏற்றமும் செல்வச் செழிப்புமே அனுதினமும் தந்தருளுவாய். நல்மக்கள் பேற்றுடன் நீங்காத பேர் புகழும் அருளுவாய் என் வேலனே.
நவரத்ன மணிமகுடம் காதில் இருக்குண்டலம் குழுங்கும் செஞ்சடையும் கூர்மை வேல் விழியழகும் செம்பவள உதடுடன் ஓராறு முகங்களும் ஈராறு கரங்களுடன் செம்பட்டு உடையும்
முகத்தை நல்லா முகத்தை அப்படி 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 ஸ்டாப் பண்ணுங்க.
கடம்ப மலர் மாலையும் கழுத்தில் மணி மாலையும் காலிலே பொன் சிலம்பு இடப்பக்கம் வள்ளியும் வலப்பக்கம் தெய்வானை கரம் பிடித்து பச்சை மயில் ஏறியே பக்கன் முன் பறந்து வா வா வந்திடு வந்திடு இந்த நொடி இவ்விடம் எந்தன் முன் வந்தருளுவா.
ஓகே.
ஓமாதி பிரணவ தேவா வாலை கணபதியே வாக்கில் வருக. ஓமாதி முனி மகாமுனி எந்த நுட குருமுனி சாமி அகத்தீஸ்வரா நம்பினேனும் பாதமடியனுடனாவினில் விளையாடா ஓடி வா வா நல்லாசி தந்துமே நற்கிருபை செய்யவா வா. உன்னுடைய குருநாதன் உலகாளும் சிவநாதன் புகழ் பாட ஓடி வா வா. அப்பனுக்கு பாடம் சொல்லிய சுப்பனின் புகழ் பாடவா வா. அடியேனுட வாக்கிலே அன்புடன் வருக வருக. ஓ மஞ்செழுத்து நாயகன் ஆதி சிவன் பாலகா வருக. ஓமோரெழுத்து நாயகன் ஆதி கணன் தமயனே வருக. ஓமாதி சக்தி அம்பிகை மைந்தனே வருக வருக. ஓமாதிமலை பழனி வாடாவினன் கூடி வேலவா வருக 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 வருக. ஓம் அகத்தியர் குருவே வருக வருக. ஓம் சரவண பவ நம நம சாமியன் குருவே வருக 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 வருக. ஓம் மயிலேறும் வேலவா அடியார்களின் காவலா அசைந்து நீ வருக வருக. ஓம் சிவகுருநாதனே வெள்ளி திருப்பூர் வேலவா சேந்தூர் வாழ்நாயகா வருக வருக. ஓம் வேலேந்தும் வீரனே சேவல் கோடி பறக்கவே செந்தூர் வேலவா வருக வருக.
ஓம் திரிபுரபவனே திகம்பரனின் மகனே சீக்கிரம் வருக வருக. ஓம் திகழொலிப்பவனே திரிபுரையின் மைந்தா வருக வருக. ஓம் பரிபுர பவனே பார்வதியின் மகனே மகிழ்வுடன் வருக வருக. ஓம் பவரொளி பவனே பாராளும் குகனே பக்கன் முன்னே வருக வருக. ஓம் சரவண பவனே சண்முக குகனே ஆறுமுகனே வருக வருக. ஓம் அக்னி சொரூபனே கார்த்திகே பாலனே வருக வருக. அப்பனே உன்னையே அனுதினமும் நம் அடியரை காத்தருள்வாய். பச்சை மயில் வாகன பன்னிரு கையனை எனது குலம் காத்தருளுவாய். பழனிமலை முருகனே பஞ்சாமிர்த பிரியனே பக்தனே காத்தருளுவாய். எங்கு நான் செல்கினும் எவ்விடம் போகினும் அங்கங்கு முன் வந்து அடியனை காத்தருளுவாய். செந்திலம்பதி நாயகா வெள்ளித்திருப்பூர் வேலவா ஓம் செந்தூர் வாழ்ந்தவா வருக வருக. ஓம் சத்ரு சம்ஹாரனே வல்வினகள் செய்கின்ற வஞ்சகரை குத்தியே மார்பை பிளந்து உதிரத்தை குடித்து வா வா. வஞ்சனை பில்லியேவல் சூனியம் மாரணம் பேதனம் செய்வினைகள் யாவையும் வேலாலே குத்தியே வேறறுத்து வா வா. வேலவா சண்முகா சிவசுப்பிரமணிய தேவா ஹரி ஓம் சிவாய நம. ஓம் பவசரவண ஹர நம சிவாய. ஆஞான ருத்திரா அகோர சங்காரா ரணவீர பத்திரா எந்த நுடல பகைவர் குலம் சர்வ பூத பிசாசுகளும் நெஞ்சம் நடு நடுங்கவே. எரி சுடு சுடு நசி நசி மசி மசி தாக்கு தாக்கு. செந்திலம்பதி நாயகா வெள்ளித்திருப்பூர் வேலவா ஆண்டவா சரணம் சரணம்.
செந்திலம்பதி நாயகா வெள்ளி திருப்பூர் வேலவா செந்தூர் வாழாண்டவா சரணம் சரணம். ஓமையவள் மைந்தனே உன்னையே நம்பினேன், தீராத பிணிகளையும் தீர்த்தருள் சண்முகா சட்குருநாதனே. தேடி வரும் பகையும் ஆடி வரும் மாயைகளையும் ஓடவிடு ஓடவிடு என் ஐயனே. எங்கு நான் செல்கினும் எத்தேசம் போகினும் அங்கங்கு முன் வந்து காத்தருள் காத்தருள் கந்தையனே.
ஓம் செந்திலம்பதி நாயகா வெள்ளி திருப்பூர் வேலவா செந்தூர் வாழ்றாண்டவா.
சரணம் சரணம்.